தொடர்ந்து விசேட செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. ஒரு விசேட செய்தியோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையிலே இதில் பல விசேட செய்திகள் இருக்கின்றன. முதலாவது நாங்கள் பார்க்க போவது, ஆஹ், படகொன்றை கொழும்புவிலே இருக்கக்கூடிய மக்களை மீட்பதற்காக எடுத்து வந்த ஒருவரினுடைய படகு ஆஹ், கைப்பற்றி செல்லப்பட்டிருக்கிறது. யார் அதனை செய்தார்கள் என்று தெரியவில்லை. அவருடைய ப- அவர் மீது தாக்குதல் நடாத்திவிட்டு அந்த படகை எடுத்து சென்றிருக்கிறார்கள். இப்போது ஆஹ், அந்த படகு ஆஹ், மீண்டும் ஆஹ், கைப்பற்றப்பட்டதா இல்லை என்பது தொடர்பான தகவல்கள் இல்லை. ஆனால் ஆஹ், அந்த அவர் மீது தாக்குதல் நடாத்தியவர் தாக்குதல் நடாத்தியவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அஹ், என்ற தகவல் வந்து சேர்கிறது. இந்த சம்பவம் இடம்பெற்றது அத்துருகிரிய பகுதியில் என்பதுதான் இப்போது வரை கிடைத்திருக்கக்கூடிய தகவல். ஆனால் அந்த தாக்குதல் இடம்பெற்றிருக்கிறது, அதற்கான காணொலிகள் இருக்கிறது. அந்த காணொலியை சமூக ஊடகங்கள் கருதி நான் இங்கு வெளியிடவில்லை. அதில் சம்பந்தப்பட்டவர்களுடைய நிழற்படத்தை இப்போது நான் உங்களுக்கு தருகிறேன். இவர்தான், இவருடைய படகுதான் அஹ், கடத்திச் செல்லப்பட்டிருக்கிறது. அது யார் செய்தார்கள் என்று தெரியவில்லை. செய்தவர்கள் ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் தப்பித்ததாக நினைக்க வேண்டாம். வெள்ளத்திலிருந்து அதைவிட பெரியது ஒன்று உங்களை சூழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவர்கள் பணத்துக்காக வரவில்லை, மனிதத்துக்காக வந்தவர்கள். அவர்கள் வயிற்றில் அடிக்க வரவில்லை, வயிற்று பிழைப்புக்காக வரவில்லை. உண்ண உணவின்றி வயிறு காய்ந்து போயிருக்கின்ற, நீரில் நனைந்து மேனி குளிர்ந்து போயிருக்கின்ற மக்களை பாதுகாப்பதற்காக வந்தவர்கள். அவர்கள் மீது கை வைக்கும் உரிமை உங்களுக்கு யாரும் கொடுக்கவில்லை. அப்படி கை வைத்தால் இறைவனினுடைய சாபம் உங்களை அப்படி வெறுமனை விட்டு வைக்காது. இவர்கள் வந்தது மனிதன் இன்னும் இருக்கிறது என்பதற்கு சான்று பகர்வதற்காக. அந்த சான்றுக்கு எதிர் சான்று பகரும் தீயவர்களாக நீங்கள் உங்களை அடையாளப்படுத்தி விட்டீர்கள். உங்களுக்கு எந்த ஒரு தருணத்திலும் இலங்கை மக்களினுடைய மன்னிப்பும் கிடைக்காது, இறைவனினுடைய மன்னிப்பும் கிடைக்காது. நீங்கள் செய்த தவறை உங்கள் பிள்ளைகளை நினைத்து யோசித்து பார்த்துக் கொள்ளுங்கள். நாளை இது உங்களுக்கு நடந்துவிட்டால் உங்களை பாதுகாப்பதற்கு யார் வருவார்? எல்லாம் அந்த படகினுடைய உரிமையாளர் அந்த அந்த இளைஞர் எல்லாம் சொல்றார்கள், நாங்கள் இனி முழு கொழும்பவே மூழ்கினாலும் வரமாட்டோம் என்று. உண்மைதானே, வருவார்களா? உங்களை போன்ற ஒரு சில கயவர்கள் நடந்து கொள்ளும் விதத்தினால் எல்லோரும் தானே இதற்கு பதில் கொடுக்க வேண்டியிருக்கிறது. எவ்வளவு வேதனையாக இருக்கிறது தெரியுமா? பேசி பலனில்லை, நீங்கள் அனுபவிப்பீர்கள் உங்கள் செயலுக்கான பதிலை. எனவே மக்களே, உங்கள் பிரதேசத்தில் இது போன்ற செயற்பாடுகள் இடம்பெறுவதாக இருந்தால் இரண்டு முறை யோசிக்காதீர்கள். அப்படி நடந்து கொள்பவர்களுக்கு எதிராக குரல் கொடுங்கள். உங்களை பாதுகாக்க வருபவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏனால் அவர்கள் உங்களுக்காக வருகிறார்கள். அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியது உங்கள் கடமை. தொடர்ந்து மனிதர்கள் அன்பான நேயர்களே.